SLTamilagakural வழங்கும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவார்ந்த விடயங்கள். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகும் விடயம் எண்களின் சிறப்புக்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்ற வாசகத்தின்படி மனிதருக்கு கண்கள் எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதற்கு மேலே எண்ணும் எழுத்தும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனெனில் மாற்றுத்திறனாளிகளாயினும் அவர்களுக்கு உறுதுணையாய் இருப்பனவற்றில் சிறந்தது அவர் கற்ற கல்வியே ஆகும். இவ்வாறான சிறப்புகள் மிக்க எண்ணெழுத்தில் எண்களின் சிறப்புகள் பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக 1. கணித முறையில் பார்ப்போமாயின் 1 என்பது எண்களில் மதிப்புடைய முதல் எண்ணாகும். எண் 1 முதலாவது முக்கோண எண்ணாகவும் முதலாவது சதுர எண்ணாகவும் காணப்படுகின்றது. மேலும் ஆன்மீக முறையில் இறைவன் ஒன்றே என்ற கருத்தை வெளிப்படுத்த உதவுவது எண் ஒன்றாகும். ஆதியை தொடக்கத்தை உணர்த்துவதும் ஏகாந்தத்தை உணர்த்துவதும் எண் 1 ஆகும். பொதுவாக ஒற்றுமையை உணர்த்தும் எண் 1 ஆகும். எளிமையான எண்ணாக இருப்பது 1 மற்றும் ஆரம்பம் என்பதை உரைக்கும் எண் 1. ஒன்றின் சிறப்பை அறிந்தோம். அடுத்ததாக 2. எண்களில் முதல் இரட்டைப்படை எண் 2 ஆகும். ஒரே முதன்மை எண்ணாக 2 மட்டும் காணப்படுகின்றது. மனிதர்கள் அகம் புறம் என இரு தன்மைகளை கொண்டுள்ளனர். ஜீவாத்மா பரமாத்மா என்கின்ற தத்துவம் இரண்டை கொண்டுதான் உணர்த்தப்படுகின்றது. மேலும் இம்மை மறுமை எனும் இரண்டு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற இரண்டு இயற்கை நிகழ்வுகள் காணப்படுகின்றன. இரண்டை பற்றிய சிறப்புகளை தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக மூன்றின் சிறப்புகள் பற்றி அறிவோம். எண்களில் எண்ணின் பொருளுக்கேற்ப 3 எழுத்தால் வரும் மூன்றெழுத்து சொல் 3 ஆகும். அந்த வகையில் முத்தமிழ், இயல், இசை, நாடகம், மூவேந்தர்கள், சேரர், சோழர், பாண்டியர், மூவுலகம், பூகோளம், பரலோகம், பாதாள லோகம், முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்குணம், சாத்விக குணம், இரசோகுணம், தாமச குணம், முக்குற்றம், காமம், வெகுளி, மயக்கம், முச்சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, முச்சுடர், சூரியன், சந்திரன், அக்கினி, முத்தொழில், ஆக்கல், காத்தல், அழித்தல், முன்னூல், முதல் நூல், வழிநூல், சார்பு நூல், முப்பிணி, வாதம், பித்தம், கபம்.
மும்மலம் ஆணவம், கண்மம், மாயை. முக்கனி மா, பலா, வாழை. மும்மொழி மெய்க்கூறல், புகழ்கூறல், பழிக்கூறல். முக்கடவுள் பிரம்மன், விஷ்ணு, சிவன். அடுத்ததாக நான்கின் சிறப்பு பற்றி அறிவோம். நான்கு திசைகள்: வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. நால்வகை உபாயங்கள்: சாமம், தானம், பேதம், தண்டம். நால்வகை உரைகள்: கருத்துரை, பதவுரை, பொழிப்புரை, அகலவுரை. நால்வகை படைகள்: தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை. நால்வகை சொற்கள்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நால்வகை பாக்கள்: வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. நால்வகை பொருள்கள்: அறம், பொருள், இன்பம், வீடு. நான்கு யுகங்கள்: கிரதம், திரேதம், துவாபரம், கலி. நால்வகை கணக்குகள்: கூட்டல், கழித்தல், பெருக்கல், பகுத்தல். இன்றைய காணொளியில் எண்களின் சிறப்புகள் எனும் தலைப்பில் 1, 2, 3, 4 ஆகிய எண்களின் சிறப்புகள் பற்றி அறிந்திருந்தோம். அடுத்த காணொளியில் அடுத்து வரக்கூடிய 5, 6, 7, 8, 9 ஆகிய எண்களின் சிறப்புகள் பற்றி அறியத்தர காத்திருக்கின்றோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.